மூட நம்பிக்கைகள் அப்படின்னு ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா, அழிவை தரக்கூடிய நம்பிக்கைகள் அதெல்லாம். மூட நம்பிக்கைகள் அப்படின்னா அழிவை தரக்கூடியவை என்று பொருள். அதனால் வந்து அழிவை தரக்கூடிய அனைத்து நம்பிக்கைகளுமே மூட நம்பிக்கைகள் தான். வெறும் மதமும் சாதியும் நிறவெறியும் மட்டும்தான் மூட நம்பிக்கைகள் கிடையாது. அழிவை தருகிற அனைத்து நம்பிக்கைகளுமே மூட நம்பிக்கைகள் தான். அந்த வகையில் மதத்தை நாம ஏன் மூட நம்பிக்கை சொல்கிறோம்? மதம், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், இந்த மாதிரி சீக்கிய மதம், புத்த மதம், இதெல்லாம் எதுக்காக நம்ம மூட நம்பிக்கைகளில் சேர்க்குறோம் அப்படின்னா, அது வந்து அழிவை தரும்னு மக்கள் உணர்ந்துட்டாங்க. மதம் என்பது அழிவை தரும், சாதி வெறி என்பது அழிவை தரும், அதனால் அது மூட நம்பிக்கை அப்படின்னு. அப்போ அழிவை தருகிற அனைத்துமே மூட நம்பிக்கைகள் தான். அப்படின்னா இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரி நம்ம சாப்பிட்றோம்ல, இந்த உணவுகளும் அழிவை தான் தரும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பேக்கரி உணவுகள், பரோட்டா உணவு, பிரியாணி, பழைய சாதம், இதெல்லாம் அழிவை தரும். அதனால தான் வந்து ஏதாவது நோய் வந்துச்சுன்னா டாக்டர் என்ன சொல்லிடுறாரு, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க, உணவில் கட்டுப்பாடு, சுகர் வந்துருச்சு உங்களுக்கு, இனிமேல் நீங்கள் வந்து ரைஸ்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. நோய் வந்த பிறகு என்ன சொல்கிறாங்க, அதை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அதை சாப்பிட்டதுனால தான் நோயே வந்துச்சு. இப்போது உங்கள் உடம்புல நோய் வந்துருச்சு, அதனால் சுகர் வந்துருச்சு, அல்லது இந்த நோய் வந்துருச்சு, அந்த நோய், அதனால் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும், அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இதைத்தான் சாப்பிடணும், இதை இனிமேல் நீங்கள் இதைத்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உணவு கட்டுப்பாட்டை கொடுக்குறாங்க. மக்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து நிறைய டயட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறதான் பார்க்குறாங்க. இதெல்லாம் உடம்பு குண்டாயிடும், உடம்புல நோய் வரும், அப்புறம் அதன் பிறகு அல்பாயுஸில் போய் சேர வேண்டியதுதான், அழிவு வந்து சேரும். அதனால் அழிவை தரக்கூடிய இந்த உணவுகள் மீது இருக்கிற நம்பிக்கை வந்து அழிவை தரும், ஆதலால் வந்து நோயை தரும், அதன் பிறகு அழிவை தரும், மரணத்தை தரும். அதனால் இந்த உணவுகளை உண்பதும் ஒரு மூட நம்பிக்கை தான். இந்த உணவுகளை உண்டாலும் மூட நம்பிக்கைகள் தான் ஏற்படும். அறிவுபூர்வமான அறிவு வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. இதோட இந்த உணவுகளோட இதுவே என்னென்னா அறிவுபூர்வமாக சிந்திப்பதை தடுத்து விடும். மூட நம்பிக்கைகளை தான் அதிகப்படுத்தும். மூட நம்பிக்கைகள் இதை சாப்பிட்டாலே இந்த உணவுகள் மீது மட்டும் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, வேறு வெவ்வேறு விஷயங்கள்லையும் அந்த மூட நம்பிக்கைகள் தான் உங்களுக்கு வரும். அறிவுபூர்வமாக உங்கள் மனசு மூளையோ சிந்திக்காது. அதனால் வந்து இந்த உணவுகள் அழிவை தரக்கூடிய, நோயை தரக்கூடியது, அழிவை மரணத்தை தரக்கூடியது. நோய் வந்துச்சுன்னா அப்புறம் அழிவு தான், அப்புறம் மரணம் தான். அப்போது இந்த உணவுகள் மீதான நம்பிக்கை இருக்குல்ல, இந்த உணவுகளை சாப்பிட்றது இருக்குல்ல, இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். அழிவை தருகிற அனைத்து நம்பிக்கைகளுமே மூட நம்பிக்கைகள் தான். அப்புறம் ரொம்ப சொகுசாக வாழ நினைக்கிறது, ஆடம்பரமாக ரொம்ப சொகுசாக வாழ வைக்கிறக்காக, நிறைய பணம் சம்பாதிக்கிறக்காக எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு தொழில் தொழில்னு சொல்லிட்டே அலையிறது. குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க மாட்டாங்க. ஒரு சாவாசமாக உட்காந்து பேசுகிறது கூட நேரம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு போவாங்க. அப்போது இந்த ஆடம்பர வெறி இருக்குல்ல, சொகுசாக வாழ வேண்டும் என்கிற வெறி, ஆசை, இது எல்லாமே என்ன ஆகும்னா கடைசியில் வந்து அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்க்கை. அன்பு பாசம்னா என்னன்னு தெரியாது, குடும்பம்னா என்னன்னு தெரியாது. அதனால் அவர்கள் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. அப்போ மகிழ்ச்சியாக வாழ்வது தான். மகிழ்ச்சியாக வாழவில்லை என்றால் கூட அது ஒரு அழிவு தான். ஏன்னா அவர்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது அழிந்து போய்விட்டது. மகிழ்ச்சியை அழிப்பது, அவர்கள் வாழ்வில் உள்ள மகிழ்ச்சியை அவர்களே அழித்துக் கொள்கிறார். அதற்கு காரணம் என்னென்னா, எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு போயிட்டு சொகுசாக வாழணுங்கிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பணத்தை சம்பாதிப்பதற்காகவே ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க மாட்டேங்கிறாங்க. நண்பர்களோடு உறவினர்களோடு பேசுவதற்கு விளையாடுவதற்கு கூட நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. ஆடல் பாடல் இப்படி எதுக்குமே நேரம் ஒதுக்காமல் இப்போ எப்போ பார்த்தாலும் தொழிலுக்காகவே தினசரி 10-12 மணி நேரம் செலவழித்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வழிமுறைகளை இவர்கள் கடைபிடிப்பதே இல்லை. ஆதலால் இவர்கள் வாழ்விலிருந்து மகிழ்ச்சி என்பது அழிந்து போய்விடுகிறது. ஆதலால் அந்த மகிழ்ச்சி என்பது அழிந்து போவதற்கு காரணமாக இருக்கிற இவர்களுடைய நம்பிக்கை இருக்குல்ல, எப்போ பார்த்தாலும் 10-12 மணி நேரம் டெய்லி வேலை பார்க்குறாங்கல்ல, பணம் பணம்னு சொல்லிட்டு 10-12 மணி நேரம் 14 மணி நேரம் அந்த நம்பிக்கை வந்து அப்படி வேலை பார்க்குறாங்கள, அப்போ சொகுசாக வாழணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, சொகுசாக வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து மூட நம்பிக்கை. ஏன்னா அப்படி அவங்க சொகுசாக வாழணுங்கிறக்காக அவங்க வந்து நேரங்காலம் தெரியாமல் உழைச்சி பணம் பணம்ன்ட்டு ஓடுறாங்க. குடும்பத்தோட கூட நேரம் செலவழிக்கிறதில்லை, விளையாடுவதில்லை, ஆடுவதில்லை, இப்படி எந்த உடற்பயிற்சி எதுவும் செய்யாமல் எப்போ பார்த்தாலும் பணம் பணம்ன்ட்டு போகிறாங்க. அதனால் வந்து உடம்புல வந்து ஆரோக்கியம் கெட்டு போகுது, ஒரு மகிழ்ச்சி என்பது இல்லாமல், அன்பு பாசம் எதுவுமே இல்லாமல் போய் கடைசியில் அவங்க வாழ்வில் என்பது மகிழ்ச்சி என்பது இல்லாமல் போய்விடுகிறது. மகிழ்ச்சி என்பது அழிந்து போய்விடுகிறது. ஆனால் அவங்க மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான் நான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு ஏன் ஓடிட்டுருக்கேன்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் நான் வந்து எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு ஓடிட்டுருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க வந்து மகிழ்ச்சி என்பது எப்படி கிடைக்கும்னே தெரியாமல் மகிழ்ச்சியை அழித்து விட்டு மகிழ்ச்சியை தேடி கொண்டு இருக்கிறார்கள். மகிழ்ச்சி என்பது அவங்க பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் அது அவங்க கண்ணுக்கு தெரியல. அதன் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவர்களுக்கு அருகிலேயே இருக்கிற அந்த மகிழ்ச்சி மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் எது மகிழ்ச்சி இல்லையோ அதுதான் மகிழ்ச்சி என்று நினைத்து கொண்டு அதான் வந்து மூட நம்பிக்கை என்பது. அந்த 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 நம்பிக்கை இருக்குல்ல, சொகுசான வாழ்க்கை மீது உள்ள அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் மூட நம்பிக்கை. சொகுசாக வாழ வேண்டுமென்றால் பணம் நிறைய சம்பாதிக்கணும், அப்புறம் அந்த சொகுசான வாழ்க்கையை பாதுகாத்து வைக்கணும், தக்க வைக்கணும் அப்படிங்கிறக்காக எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னே ஓடிட்டே இருக்கணும். அதனால் அவர்களுக்கு ஓய்வு என்பதே இருக்காது. அதனால் அவர்களுடைய அது அப்போது அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி என்பது இருக்காது, மகிழ்ச்சி என்பது அழிந்து போய்விடும். அதனால் வந்து அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த மகிழ்ச்சி அழிவதற்கு காரணமாக இருக்கிற அவர்கள் நம்பிக்கை இருக்குல்ல, அவர்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, சொகுசான வாழ்க்கை மீது அவர்களுக்கு இருக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையின் விளைவு என்பது அழிவை தரும். அழிவை தருகிற அனைத்து நம்பிக்கைகளுமே மூட நம்பிக்கைகள் தான்.